Nattukottai Nagarathar இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக வழங்குவோர்கள் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். சென்னையில் கடந்த இருபது வருடங்களுக்கு மேலாக ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய வைர வியாபார நிறுவனம், நமது நகரத்தாரால் நடத்தப்படுகின்ற நிறுவனம். நமது நகரத்தார் திருமணங்களுக்கு வைர நகைகள் வாங்க ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். சிவம் திருநீறு, சொக்கநாதபுரம் சம்பத் செட்டியார் அவர்கள் தனது வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து முறைப்படி தயாரிப்பது சிவம் திருநீறு.
உயிரே உறவே தமிழே. இதை சொல்வதற்கு மிகவும் சரியான இடம் இது. இங்கே தமிழின் உயிர் இருக்கிறது, என் உறவு இருக்கிறது, தமிழும் இருக்கிறது. அதனால் இங்கே இதை சொல்வதில் முழு அர்த்தம் இங்கே நிரூபணம். என்னை பற்றி ஒரு சின்ன முகவுரை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பரமக்குடி கிராமத்தில் படித்த பிள்ளைகள் பலரை எங்கள் ஊர்லேருந்து எங்கள் அண்ணன்மாரை எல்லாம் பெல்காம் அது போன்ற சென்னை போன்ற ஊர்களுக்கு அனுப்பித்து படிக்க வைத்தார்கள். இந்த நாட்டுப்புற வட்டார வழக்கும் அந்த தமிழும் மாற வேண்டும், ஆங்கிலம் கற்க வேண்டும் என்பதற்காக அவர்களை இங்கே அனுப்பி வைத்தார்கள். எங்கள் அக்கா அப்படி செய்யவில்லை, பெண் பிள்ளை என்பதனால் அங்கேயே வைத்திருந்தார்கள். அவர்கள் சென்னைக்கு படிக்க வந்த பொழுது திக்கு முக்காடி போனார்கள், ஆங்கிலம் தெரியவில்லை. அதனால் கடைசியாக எக்ஸ்பெரிமெண்டல் கின்னி பிக் என்று சொல்வார்களே, அந்த மாதிரி எங்களுடைய அப்பா அப்பாவுடைய ஐம்பதாவது வயதில் பிறந்த பிள்ளை நான். நல்லா மூணு பிள்ளை இருக்கு, இதை எல்லா விதமான எக்ஸ்பெரிமெண்ட்டையும் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு என்னை வைத்து சில அற்புதமான சோதனைகளை அவர் நடத்தினார். அவர் அதில் நல்லது செய்திருக்கிறார், சிலது தவறாகவும் செய்திருக்கிறார். அதில் ஒன்று, இவனை வந்து மற்ற பிள்ளைகள் மாதிரி இல்லாம சின்ன வயசுல இருந்தே நல்ல ஆங்கிலத்தை கற்றுக் கொடுத்து விட வேண்டும் என்பதற்காக எனக்கு கூட இருப்பதற்கு ஒரு ஆங்கிலோ இந்தியன் ஆயா ஒருத்தரை ஏற்பாடு செய்து தமிழில் என்னை பேசவே விடாமல் எழுந்ததிலிருந்து குட் மார்னிங் முதல் குட் நைட் வரை சரளமாக நம்ம ஆங்கில கிரீட்டிங்ஸை மட்டுமே சொல்லுவது. அதாவது முதல் தலைமுறை மம்மி டாடி குழந்தை நானாக கூட இருந்திருக்கலாம். அப்படி என்னை வளர்த்தார்கள். நான் ஐந்து ஆறு கிளாஸில் இந்து ஹை ஸ்கூலில் போய் சேர்ந்த பிறகுதான் சுற்றி பார்த்தால் நல்ல தமிழ் பேசும், நல்ல தமிழ் கையெழுத்தும், தமிழ் வார்த்தைகள் ஒக்காபுலரி உள்ள பிள்ளைகள். பாருங்க, ஒக்காபுலரிங்கிறேன், சொல் வங்கி எல்லார் கையில இருந்தது, எங்கிட்ட இல்லை. எப்படி பேசுறதுன்னே திக்க ஆரம்பிச்சுட்டேன். அந்த நேரத்துல எனக்கு கிடைத்த முதல் தமிழ் பள்ளி கண்ணதாசன் அவர்கள்.
கலைஞரையும் சொல்லலாம், அதை உச்சரித்து காட்டிய சிவாஜி கணேசன் அவர்களையும் சொல்லலாம். ஏன் இன்னும் சொல்ல போனால் டி எம் சௌந்தரராஜன் அவர்களையும் மற்ற பாடகர்களையும் சொல்ல தவறக்கூடாது. அதுவும் சீர்காழி அவர்கள், நான் முதல் முதலில் அவர் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களை பார்க்கும்பொழுது என் மனதில் ஒரு கற்பனை வைத்திருந்தேன். நெஞ்சு அந்த பெக்டோரல் மசில்ஸ் எல்லாம் அப்படி பிளந்து புலிநகம் வச்சுக்கிட்டு ஆறு அடி உயரத்துல கட்டு மஸ்தான ஒரு தமிழன், தமிழ் உச்சரிப்பே எப்படி இருக்குன்னா அந்த ஆள் உயரம் எப்படி இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நான் போய் ஏமாந்து போனேன். குண்டா ஒரு காரைக்குடிக்காரங்க உட்கார்ந்துருந்தாரு. இவர்களிருந்து இப்படி ஒரு குரலான்னு வியந்து போனேன் நான். அவர்களெல்லாம் என் தமிழ் ஆசான்கள். அதை விட முக்கியமான ஒருத்தர், அது கையில பிடிச்சு பேனாவை பிடிச்சு அரிசியில எழுதுற மாதிரி என்னை எழுத்த அறிவித்தவர், தமிழ் அறிவித்தவர் என்றால் அது தி க சண்முகம் அவர்கள், அண்ணாச்சி அவர்கள். நான் வந்து ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்ட தமிழ் வந்து சென்னை தமிழ் தான். அதை நான் இலக்காரம் செய்யவே மாட்டேன். அதற்கென்று தனி இலக்கணம் உண்டு. அதுக்கு தனியா ஒரு யாப்பருங்கலக்காரியம் எழுதலாம். அதுக்கு காரண காரியங்கள் உண்டு, சோர்ஸ் உண்டு, வேர் சொல் உண்டு, எந்த மொழியிலிருந்து வந்தது என்பதற்கெல்லாம் அது தனி ரிசர்ச். அதனால மெட்ராஸ் பாஷையை வந்து யாரு கிண்டல் அடிச்சாலும் நான் வக்காலத்து ரொம்ப பெருசா சண்டை போடுவேன். அப்படி கற்றுக்கொண்ட தமிழ் எனக்கு. அதற்கு பிறகு எனக்கு இன்னாரை தெரியும் இன்னாரை தெரியும் என்று நான் சொல்ல நினைப்பவர்கள் எல்லாம் தமிழ் எழுத்தாளர்களைத்தான். இதை நான் சும்மா இந்த கூட்டத்துல வந்து சொல்றேன் அல்ல, எனக்கு இதுதான் பெரிய பெரிதாக தெரிந்தது. ஏன்னா சின்ன வயசுல இருந்து நான் சிவாஜி சார் மடியிலையும் எம்ஜிஆர் தோல்லையும் இருந்ததுனால நட்சத்திரங்கள் எனக்கு வியப்பாகவே இல்லை. இது நிஜம். அவர்கள் எல்லாம் நான் எப்ப வேணா போய் பார்த்துக்கலாம், இவங்களை நெருங்கவே முடியாத, இப்படி எழுதுறாங்களே, நெருப்பா இருக்கு, இந்த மாதிரி நான் என்று செய்ய முடியும் என்று வியப்பில் இவங்க பின்னாடியே அலைவேன். அதுல இன்னும் சரியா புரிஞ்சுக்கலையோன்னு வெக்கப்பட்டு ஒதுங்கி இருந்த ஒரு ஆசான் யாருன்னா கண்ணதாசன் அவர்கள். பட்டினத்தார் சொல்லுவார், அயன் வளைவுன்னு சொல்லுவாரு. அப்படி அந்த அயன் வளைவு பக்கத்து எங்க வீட்டுல இருந்து பார்த்தா தெரிகிற தூரத்துல இருந்தவர். அந்த அயன் வளைவு அங்க தமிழ் குடியிருந்த ஒரு கோவில். அது டெய்லி கும்பிட்டுட்டு வரலாம், செய்யல. எனக்கு தேவைங்கும் போது மட்டும்தான் அங்க போனேன் நான். அதுல கிடைத்த தமிழை வச்சு பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறேன் நான் இந்த மேடை உட்பட. இப்ப நல்லா பேசுறேன்னா அந்த தமிழ் எங்கிருந்து வந்ததுன்னா அது தைரியமாக இத்தனை இந்த இந்த தமிழ் சினிமா சந்தையில் தமிழையும் வளர்க்க முடியும் என்பதற்கு முதல் முன்னுதாரணமாக இருந்தவர்களில் கண்ணதாசன் அவர்களும் ஒருவர், இளங்கோ அவர்கள், கலைஞர் அவர்கள். ஏன்னா ஃபர்ஸ்ட் கூட இருந்து இல்லை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி பண்ணுங்கன்னு நல்ல தமிழை மழுங்கு அடிப்பதற்கென்றே வியாபாரிகள் அங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்படிப்பட்ட வியாபாரிகள் நடுவில் அமர்ந்து கொண்டு அன்புள்ளாத்தான் வணக்கம், இந்த ஆயிழைங்கிற ஒரு வார்த்தையை எனக்கு கற்றுக் கொடுத்தவரே அவர் தான். இல்லைன்னா தெரிஞ்சிருக்காது. இல்லைன்னா ஓஹோ இப்படியெல்லாம் வேற சொல்லலாமா? அது மாதிரி பல விஷயங்களை அவர் இப்ப ஒன்றும் இல்லை, இந்த அத்திக்காய் காய் காய் என்ற அந்த பாட்டுல அது அவரைக்காய் இவரைக்காய்ன்னு சொல்லி பின்னி எடுத்திருப்பாரு. அது தனி தமிழ் சமையல், அது சைவ சமையல். அது அப்படியெல்லாம் பார்த்து வியந்து வந்திருக்கிறேன். அங்கிருந்து வந்த பிறகு எனக்கு இந்த தமிழ் எழுத்தாளர்கள் பால் ஏற்பட்ட காதல், எனக்கு ஷாருக் கானை தெரியும், அமீர் கானை தெரியும், அமிதாப் பச்சனை தெரியும். ஆனால் எனக்கு சுஜாதாவை தெரியும், பாலகுமாரனை தெரியும். அசோகமித்திரன் வீட்டுக்கு போயிருக்கேன்னா ஒரு நாள் தான் சந்திச்சிருக்கேன், ஆனா அவங்கெல்லாம் எனக்கு தெரியும். ஞானக்கூத்தன் என் வீட்டுக்கு வருவார், புவியரசு என்னை பார்க்க வருவார், நான் கூப்பிட்டா எப்போ வேணா போன்ல பேசுவார் அப்படின்னு சொல்வதைத்தான் இன்றும் நான் பெருமையாக நினைக்கிறேன். அதுக்கு காரணம் நான் எட்டாம் கிளாஸோட படிப்பை நிறுத்தி படிக்காம இருந்ததுனால் இல்லை, படித்ததனால், இவர்களை படித்ததனால். நான் இன்னமும் படித்துக் கொண்டதற்கு காரணம் ஒரு அசட்டு காரணமாக இருந்தாலும், ஐயையோ படிக்காம விட்டுட்டோமே அப்படின்னு இருந்த காரணமாக இருந்தால், ஒருவேளை எனக்கு பட்டம் வாங்கி பட்டதாரி ஆகியிருந்தேன் என்றால் இப்படி படித்திருக்க மாட்டேன் நான். அதான் படிச்சு முடிச்சிட்டோமே அப்படின்னு தூசி தட்டிட்டு வேலை இல்லாம தெரிஞ்சிட்டு இருந்திருப்பேன். அதையெல்லாம் செய்யாமல் என்னை வாழ வைத்த இந்த மொழி, என்னை வாழ வைத்த மொழி கொஞ்சம் அதீதமா பேசுறாரு, ஓவர் ஆக்டிங் பண்றாருன்னு நினைக்க வேணாம். இன்னைக்கு தமிழ் நடிகர்களில் நல்ல தமிழ் பேசுறவன் இந்த நடிகன்னு சொல்லுவாங்க தமிழ்நாட்டுல. அதற்கு காரணம் இந்த ஆளும் தான். இதுல எனக்கு இன்னொரு பெருமையும் உண்டு. இந்த புத்தகங்களில் கிட்டத்தட்ட இதை எழுதிய அனைவருமே எனக்கு தெரியும், தெரியாம இருந்தவரையும் தெரிஞ்சுக்கிட்டேன் இன்னைக்கு. அதுல எனக்கு சந்தோஷம், இவர்களுடன் இருக்கும் தொடர்பை நிரூபிப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான விழாக்களில் பங்கெடுத்துக் கொண்டு நான் இவர்களின் கூட்டம்தான் என்று என்னை அடையாளப்படுத்தி படுத்திக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். இது இது நிஜம். நான் ரொம்ப நாள் ஆசைப்பட்டது இதுக்குத்தான். இந்த கூட்டத்தில் என்னையும் மதித்து, ஆமாம் இவரு நல்லா எழுதுறாருன்னு, சுமாரா எழுதுறாருன்னு பின்னாடி போய் சொன்னாலே எனக்கு கவலை இல்லை. ஆனால் என்னை இந்த கூட்டத்தில் சேர்த்து கொண்டதற்காக அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லுகிறேன். சுந்தரராமசாமி எல்லாம் என் வீட்டுல வந்து உங்க எழுத்து எனக்கு பிடிக்கும்னு சொன்னதுக்கு ரெண்டு நாள் தூங்கலை நான்.
நான் காதல் வயப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு காதலை நான் என் வாழ்நாளில் பார்த்ததில்லை. அது எத்தனை முப்பது நாற்பது வருஷம் கழிச்சு இந்த காதலுக்கு டிவோர்ஸே கிடையாது. நான் அதுவும் செய்து பார்த்தவன் என்பதனால் சொல்லுகிறேன். எனக்கு இவர்கள் எல்லாம் தமிழ் மட்டுமல்ல, நிஜம் பேசவும் கற்றுக் கொடுத்தார்கள். அதில் முக்கியமானவர் இவர். இதில் என்னுடைய தம்பி சிநேகனவர், அவரும் நானும் அந்த காந்தர்வ விவாகம்ங்கிற மாதிரி பிக் பாஸ்ல அப்படியே திரைக்கு முன்னாடி டிஜிட்டல் காதல் அது நாங்கள் அப்படியே பார்த்து அங்கேயே பரிமாறிக்கொண்டு அங்கேயே கட்சியில சேர்ந்துட்டார் அவரு. அந்த பிக் பாஸ்ல அதற்கான ஆவணங்கள் இருக்கின்றன. அங்கேயே நாங்கள் பேசிக்கொண்டதும் சமிகையில் பேசிக்கொண்டதும் வெளியே வந்ததும் வந்து சேர்ந்துடுறேங்கிறதும் அது ஒரு விதமான பதிவு, ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டுக்கிட்டோம் நாங்கள் இங்க. இதெல்லாம் நிகழ்ந்தது. என் கூட்டத்தில் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் படிக்காத குறை தெரியவே தெரியாது உங்களுக்கு. நான் இன்னமும் படித்துக் கொண்டிருக்கிறேன். படித்தவர்கள் தைரியமா சொல்லலாம், என்னுடைய கூட்டத்தில் அரசியல்வாதிகளே கிடையாது. ஆனா நாங்கள் அரசியல் கட்சி. அப்படிப்பட்ட கட்சியை தான் இவர் இங்கே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். அது வந்துவிட்டது என்பதை இந்த கூட்டத்தில் சொல்லிக் கொள்வதில் பெருமை கொள்கிறேன். இப்பொழுது கூட கொலோன் பல்கலைக்கழகத்தில் அந்த தமிழ் இது ஃபேக்கல்ட்டியை மூடி விடுவார்கள். காரணம் கோவிடை காரணம் சொல்லி அதை சாகடித்து விடுவார்களோ என்ற பயம் இருக்கிறது. அதை காரணம் சொல்லி தமிழக அரசு அந்த போக வேண்டிய நிதியை தாமதப்படுத்தி விட்டார்கள். யாராக இருந்தாலும் சரி, அவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறேன். அது வேறு மேடை, இது வேறு மேடை. கரங்கூப்பி கேட்டுக்கொள்கிறேன், அதற்கு சேர வேண்டிய பணத்தை கட்டிவிடுங்கள். எத்தனையோ கோடிகள் செலவாகி கொண்டிருக்கின்றன. இந்த ஆறாம் தேதிக்குள் நீங்கள் செலவு செய்யும் செலவில் ஒரு கடுகளவு அங்கு தூக்கி போட்டால் கொலோனில் தமிழ் வாழும். அதை செய்யுங்கள். ஏன் கொலோனை பற்றி இங்கே பேசுகிறேன் என்றால், கொலோன் புத்தக விழா போல் இந்த புத்தக விழாவும் மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. சென்னை புத்தக விழா பெரிய புத்தக விழாவாக மாறுவதை நான் வாழும் காலத்தில் பார்க்க வேண்டும். அதற்கு என்னால் முடிந்த உதவிகளை எல்லாம் நான் செய்ய வேண்டும் என்பதுதான் நான் செய்யும் குரு நமஸ்காரமாக இருக்கும்.
ஏனென்றால் இப்ப நீங்க முதல்ல பேசிட்டு போயிடுங்கன்னு சொன்ன பொழுது, ஐயோ நான் வெறும் கையோடையா போவேன், அவங்கெல்லாம் பேச சொல்லுங்கன்னு சொன்னேன். நான் நான் செல்லும் இடத்தில் என்றெல்லாம் எதையாவது தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதனால் கற்கும் காலம் எனக்கு இன்னமும் இருக்கிறது என்பதை நான் நம்பிக்கொண்டிருக்கிறேன். இங்கிருந்து இந்த நாலு புத்தகத்தை எடுத்துட்டு போனேன்னா நான் அடுத்த முறை பேசும் பொழுது என்னுடைய பேச்சை கூர்மைப்படுத்தும் இந்த இந்த எழுத்துக்கள். அதனால் இதை எடுத்துக்கொண்டு செல்கிறேன். ஸோ இங்கே வந்து நான் பேசியதில் எனக்கு சந்தோஷம். எங்கள் ஸ்டால் இங்கே இருக்கிறது என்பதில் எனக்கு எப்படி நான் நானும் எழுத்தாளன் என்று சொல்லி பெருமைப்பட்டுக்கிறேன் பட்டுக் கொள்கிறேனோ அதே போல் இந்த மைதானத்தில் எங்களுக்கும் இடம் உண்டு என்று சொல்லிக் கொள்வதில் மையம் பெருமை கொள்கிறது. மையம் ஸ்டால் ஒன்று இங்கே இருக்கிறது, அதற்கு போயிடுங்கள் முதலில் என்று சொல்லும் வியாபார யுக்தி அல்ல அது. அதுக்கு நீங்க கடைசியா போய்க்குங்க. ஏன்னா மற்ற புத்தக மற்ற ஸ்டால்ல இருக்கிற புத்தகங்களை மையம் விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்களுக்கு என்று தனியா பெரிய புத்தகங்கள் கிடையாது. நானும் எழுத்தாளன் தான், ஆனால் வாசிக்கும் வேகத்தில் பதிக்கவில்லை. அதனால் என்னுடைய எழுத்துக்களை பதிக்க மையம் என்றாவது மனமும் வந்தால் அதுவும் பதிவாகும் என்று நம்புகிறேன். நான் நல்ல எழுத்துக்களின் ரசிகன். அது என்னுடைய எழுத்தாக கூட இருந்தால் கூட மன்னித்து ரசித்து விடுவேன் நான். அப்படிப்பட்ட தமிழ் எழுத்தின் ரசிகன் நான். இதை என்னுடன் கூட இருந்து பத்திரிகை நடத்திய ராசி அழகப்பன் அவர்கள், இந்த மையம் என்கிற பேர் ஏதோ அவசரத்துக்காக கட்சிக்காக நாங்க வச்ச பேர் நினைக்கிறாங்க. இந்த மையம் makkal neethi mayயமாக மலர்வதற்கு முன்னால் மக்கள் வாசிக்கும் மையமாக பிரசுரமாகி கொண்டிருந்தது. அது அதன் எனக்கு பேருதவியாக இருந்தவர்கள் ராசி அழகப்பன். இங்கே அவரும் வந்து இன்னைக்கு நின்றது எனக்கு வியப்பாவே இருந்தது. எனக்கு இவர்களெல்லாம் அங்கிருந்து அங்கே வேலை செய்தவர்கள். என்னமோ என்னமோ கண்ணதாசன் பத்திரிகை நடத்துற மாதிரி பெருமையா சொல்லிக்கிறீங்களே அப்படின்னா, எனக்கு அது பெருமைங்க, அவருக்கு அது பெருமை. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அது பார்த்து காப்பி அடிச்சு நான் பல முறை கண்ணதாசன் கதைகளை நிறைய சொல்லி இருக்கிறேன். கிட்ட இருந்து பார்த்த விளையாட்டுகள், அவர் மற்றவர்களுக்கு பாட்டு எழுதும் போது வேடிக்கை பார்த்ததில் நான் கற்றுக்கொண்டது. வேற யாருக்கோ அவர் சிட்டிங்ல உட்கார்ந்து இருக்கும் போது நான் தேவையில்லாம அங்க பாலச்சந்தர் சார் அவருடைய சிட்டிங்ஸ் எல்லாம் யாரையும் அனுமதிக்கவே மாட்டாரு. ஆனால் எனக்கு அந்த தனி அனுமதி. அவருடன் முப்பத்தாறு படங்கள் வேலை செய்திருக்கிறேன். அதுல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு படத்துக்காவது கவிஞர் அவர்கள் பாட்டு எழுதியிருப்பார். அத்தனை சிட்டிங்க்கும் நான் போயிருக்கேன். அதாவது நான் இந்த யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கேன், அந்த யூனிவர்சிட்டிக்கு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி சொல்றேன் நான். அதுல உட்கார்ந்து அது உருவாகும் ஆச்சரியத்தில் நான் வியந்திருக்கிறேன்.
அதில் எனக்கும் பங்கு இருக்கிறது. ஒரு சின்ன அசட்டுத்தனமான ப-, பங்கு, அ- அணில் மணல் போட்ட மாதிரி விஷயம்தான் கூட அந்த பாலத்தில் எனக்கும் பங்கு இருக்கிறது என்று நான் நினைத்துக் கொள்பவன். அப்படி பார்க்கும்போது அவர்கள் படத்துக்காக ஒரு பாட்டு, கடற்கரை தாகம் அப்படின்னு ஒரு வரி வரும். அதுல எப்படி சொல்றதுன்னு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு நான் வந்து water water everywhere not to drop to ட்ரிங்க்னு ஒரு வரி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சதை சொல்லலான்னு. அதான் நான் சொன்னேனே, ஆங்கிலோ இந்தியன் ஆயா வச்சு கத்துக்கிட்டதுனால தமிழ்ல உதாரணம் சொல்ல தெரியாது எனக்கு, ஆங்கிலத்துல சொன்னேன். எது எது அப்படின்னாரு. டே சும்மாறா அப்படின்னாரு பாலச்சந்திரன். இல்ல இல்ல என்ன என்ன சொல்லு அப்படின்னாரு. அதான் வாட்டர் வாட்டர் எவ்ரிவேர், நல்லா நல்லா இருக்கே அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னாரு. அதை ஆங்கிலத்தில் நான் ரசித்ததை இன்னும் சுருக்கிட்டார் அவரு. Water water everywhere not a drop to drink என்ற அந்த வார்த்தையை கடற்கரை தாகம் அதுதான் உந்தன் காதலடான்னாரு. ரெண்டு விஷயத்த தமிழனுக்கே உரித்தான அழகாது, நாலடியார் காலத்திலிருந்து வர்ற விஷயம். ரெண்டு வேறுபட்ட சப்ஜெக்டை நாலே வரியில் அடக்கி விடுவார்கள். அதை செய்து அந்த வித்தை செய்யும் போது நான் கிட்ட இருந்து பார்த்திருக்கேன். இன்னும் சொல்ல போனா வீட்டுக்கெல்லாம் வந்து உட்கார்ந்து எழுதுவார் அவரு. அப்ப என்னுடைய அதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது அங்க கவிதா ஹோட்டல்ல போய் எழுதிக்கலாம்னா கூட வேணும்னு நான் இங்க, ஏன்னா எனக்கு தெரியும் சரித்திரத்துடன் உரசி கொண்டிருக்கிறோம் நாம் என்பது எனக்கு தெரியும். அப்ப நான் சிஐடி காலனியில ஒரு வீட்டுல இருந்தேன். இங்க வரணும் புது வீடு ஐயா, நீங்க அங்க வந்து எழுதணும்னு. அங்க வந்து எழுதினா டைரக்டருக்கு டியூன் பிடிக்கல, இவர் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. டியூன் நல்லா இல்லைங்க, அதனால இன்னைக்கு அவர் போகணுங்கிறாரு இளையராஜா. ஏப்பா நீ சம்பளம் கொடுப்பேன் நான் வந்துட்டேன், நீ என்ன இப்படி ஏமாத்துற என்ன அப்படின்னாரு. அப்ப எழுதிட்டாரு அவரு. அந்த டியூன் எங்களுக்கு பிடிக்கல, அது படமா படத்துல வரல. அதுல முதல் வரி வந்து ராஜ பார்வை பார்க்கும் ஜோடிகள்னு எழுதியிருந்தாரு. அப்ப நான் சொன்னேன், பரவாயில்ல உங்களுக்கு தான் இன்னைக்கு வேஸ்ட்டு, எனக்கு லாபம், ராஜ பார்வை தான் படத்துக்கு டைட்டில், இதை நீங்க கொடுத்துட்டீங்க என்ன. சரி சரி அப்ப பாட்டை எழுதின பில்லு போட்டுறேன் உனக்கு என்னாரு. அது அது நல்லா ஞாபகம் இருக்கு. அது அந்த ராஜபார்வை அந்தி மழை பொழிகிறது, இவர் வைரமுத்து எழுதும் போது அதுக்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி, பத்தே நிமிஷத்துல அஞ்சு நிமிஷம் வேண்டாம் முன்னாடி முடிச்சிட்டு போறாரு. பத்து நிமிஷம் தான் அவர் வேலை. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து நாங்க அந்தி மழை எழுதினோம். அந்த அந்த பாட்டு வந்து அழகே அழகு தேவதை. அதுலயே இந்த water water everywhere not doctor drink மாதிரி நான் ஒரு அசட்டுத்தனம் பண்ணேன். அதை அழகா செலவழிச்சிட்டாரு அவரு. குருடன் ஒருவன் வந்து தன் காதலியை தடவி பார்த்து இது நான் உன்னை வர்ணிக்கிறேன்னு சொல்ற விஷயம், அதை அவங்க வரைகிறாங்க. அதுல மூங்கிலே தோள்களோ தேன்குழல் விரல்களோ அப்படின்னு சொல்லிட்டு மூங்கிலே தோள்களோ இப்படி கை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே கை வந்துட்டு I skip and go to the ஹிப்னு வரணுங்க ஐயா அப்படின்னு நான். மிச்சம் இருக்கிற மாதிரி வந்து தரரார அவர் ஒரு நமுட்டு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு அப்படின்ட்டு தரரார தரரார அழகேன்னு வரும். அந்த இவ்வளவுதான் இடம் இருக்கு. நான் இந்த skip and go to the ஹிப்னு இங்கிலீஷ்லயே பாடிக்கிட்டு இருக்கேன் நான். தமிழ் இன்னும் வரல. அதுக்குள்ள மூங்கிலே தோள்களோ தென்குழல் விரல்களோ ஒரு அங்கம் கைகள் அறியாதது. கண்ணுக்கு கண்ணு தெரியாதது, கைகள் அறியாதது. கை எடுத்துட்டான்னு கண் கலங்கிடுச்சு. சில விஷயங்கள் சந்தோஷமான விஷயங்கள் கூட கண்ணீரை வரவழைக்கும். அது மாதிரி நான் நிறைய டிவி எல்லாம் கூட சொல்லியிருக்கேன். ஏழு சுரங்களுக்குள் எத்தனை ராகம் என்ற அந்த பாட்டுக்கு ஏழு பல்லவி எழுதி வச்சுட்டு போனார். ஏதோ ஒரு சின்ன ஊடல் அவருக்கும் பாலச்சந்திரன் சாருக்கும். அதனால டக்குன்னு ஏழு பல்லவி ஏழு சரணம், அந்த ரூம் பூரா கவிதையா நிரம்பி இருந்ததை பார்த்து கண்ணீர் வடித்தேன் நான். அத ஒரு பேட்டியில ராஜேஷ் அவர்களுக்கு நான் தொலைக்காட்சியில சொல்லும்போது பேச முடியல என்னால. சோ நிஜமான உணர்வுடன் இங்கே நான் வந்திருக்கிறேன், நிஜமான மனிதர்களுடன் நான் உரையாடி கொண்டிருக்கிறேன் என்ற சந்தோஷம் எனக்கு இருக்கிறது. இன்று நான் உரையாடும் எல்லா இடங்களிலும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால என்னுடைய பயணம் துவங்கி விட்டது. நேர்மையை நோக்கிய பயணம், மக்களை நோக்கிய பயணம் துவங்கி விட்டது. அந்த பயணத்தில் இது ஒரு முக்கியமான இடம்தான். வாசிக்கும் இடம். வாசியுங்கள், நேசியுங்கள். என்னுடைய கவிதையில் ஒரு வரி வரும். என் சமகால சகவாசி வாசி, புரிந்தால் புன்னகை செய், புதிரென்றால் புருவமுயற்று, பிதற்றல் என தோன்றின் பிழையும் திருத்து. ஆம், எனது கவி உனதும் தான். நாளை உன் வரியில் நான் தெரிவேன். வணக்கம்.